ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மானிட பிறவியாக Madurai யில் பிறந்து எம்பெருமான் ஈஸ்வரனே திருமணம் செஞ்சுக்கிட்டு இன்றைக்கி வந்துட்டு Madurai யோட பட்டத்தரிசியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மீனாட்சி அம்மன் திருமணம் செஞ்சுக்கிட்டது, மீனாட்சி அம்மனோட வரலாறு பற்றி இருந்தாங்க. முழு வரலாறும் நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மாதிரி நிறைய பூஜா வீடியோஸ், தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம பூலோகம் மாதிரி கந்தர்வர்களுக்கான கந்தர்வ லோகத்தில் விஸ்வாவசு அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாமல் இருந்துருச்சு. அப்போ வந்து சிவபெருமான வரம் கேட்டு வரம் கேட்டு பிறந்த குழந்தை தாங்க வித்யாவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தைய வந்து அவங்க வந்து ரொம்ப பாசத்தோட வளர்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த பெண் குழந்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், பார்வதி தேவி மேலே ரொம்பவே பெரிய பக்தையாக இருந்திருக்காங்க. எப்படியா இருந்தாலும் சரி பார்வதி தேவியை நம்ம பார்த்தே தீரணும் அப்படின்ற ஒரே ஒரு முடிவில் வந்து இருந்திருக்காங்க. ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு எனக்கு வந்து பூலோகத்தில் இருக்கக்கூடிய அன்னையை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிடிவாதம் பிடிச்சி கேட்டிருக்காங்க. மகளை பிரிந்து இருக்க மனமில்லாத தந்தையும் வந்துட்டு முதல்ல வந்து மறுத்தாலும் பின்னாடி வந்து சரிம்மா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுருக்காங்க. அங்கே வந்து பூலோகத்துக்கு Madurai கடம்பவனம் சொல்லக்கூடிய Madurai க்கு வந்திருக்காங்க வித்யாவதி. அங்கே வந்து சியாமலை தேவி கோவிலில் வந்து சியாமலை தேவியை வந்து மனசுருகி வந்து வேண்டி வணங்கி நின்றுருக்காங்க. அந்த இடம் வந்து ரொம்பவே பிடிச்சி போனதுனால அந்த இடத்த விட்டு போகாமல் அங்கேயே இருந்து அன்னைக்கு வந்து சேவை செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க வித்யாவதி. திரும்பி வந்து அவங்க வந்து கந்தர்வ உலகத்துக்கு போகாமல் இங்கேயே இருந்திருக்காங்க. அந்த காலத்தில் வந்துட்டு கடம்ப மரங்கள் Madurai யில் வந்து நிறைய நிறைஞ்சிருந்ததுனால அதுக்கு வந்துட்டு கடம்பவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் இருக்குங்க. அப்போ வந்து வித்யாவதியோட பக்தியில் வந்து மனம் குளிர்ந்து போன பார்வதி தேவி மூன்று வயது குழந்தையா அவங்களுக்கு வந்து காட்சி தந்திருக்காங்க. மனம் மகிழ்ந்து போன வித்யாவதி, தாயே உங்களை வந்து தரிசிக்கும் பாக்கியம் பெற்றதற்கு நாம் என்ன பேர் பெற்றோன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு மனசுருகி பார்வதி தேவியை வந்து வணங்கி நின்றுருக்காங்க. அந்த மூன்று வயது குழந்தைய தன் முன் நிற்கிற பார்வதி தேவியை வந்து பார்த்துட்டு மெய்சிலிர்த்து போன வித்யாவதி, தாயே எனக்கு வந்துட்டு நீங்கள் வந்து மகளாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு பார்வதி தேவி, சியாமலை தேவி உருவில் இருந்த பார்வதி தேவி என்ன செஞ்சுருக்காங்க, நீ வேண்டும் வரத்தை நான் வந்து தருகிறேன், ஆனால் வந்து இந்த ஜென்மத்தில் இல்லை, அடுத்த ஜென்மத்தில் நான் வந்து உனக்கு மகளாக பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாங்க. அப்போ வித்யாவதி வந்துட்டு சியாமலை தேவிக்கு பணிவிடை செஞ்சே வந்துட்டு காலத்தை கழிக்கிறாங்க. அடுத்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தில் சூரியசேன வம்சத்தில் பிறந்த சூரியசேன மன்னருக்கு காஞ்சன மாலைங்கிற பேரில் மகளாக பிறந்திருக்காங்க வித்யாவதி. அப்போ வந்து Madurai யை அரசாண்ட மலையத்துவஜ மன்னனுக்கு வந்து திருமணம் செஞ்சு கொடுத்துருக்காங்க காஞ்சன மாலையை.
அரசிக்கும் அரசனுக்கும் குழந்தை பாக்கியம் வந்து ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, புத்திரகாமேஷ்டி யாகம் வந்துட்டு நடத்தியிருக்காங்க. புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்திட்டு இருக்கும்போதே வந்து ரொம்ப நேரமாக வந்து மனசு உடைந்து போய் இருந்த மலைத்துவஜ பாண்டியனும் காஞ்சனமாலையும் மனம் அணுகின்ற மாதிரி அந்த யாகத்திலேருந்து ஒரு மூன்று வயது அழகிய குழந்தையா பார்வதி தேவி மீனாட்சிங்கிற பேரில் வந்து காஞ்சனமாலையோ மடியில் வந்து விழுந்திருக்காங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் அரசனுக்கும் அரசிக்கும், நம்மளுக்கு வந்துட்டு பெண் குழந்தை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து வானத்துல இருந்து ஒரு அசரீரி கேட்டிருக்கு, இந்த குழந்தைக்கு வந்து மீன்களுடைய மீன் போன்ற அழகிய கண்களுடைய மீனாட்சி அம்மன் சொல்லிட்டு பேர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு அனைத்து கலைகளும் கற்றுக் கொடுத்து இவங்களை வந்துட்டு ஆணுக்கு நிகராக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசரீரி கேட்டிருக்கு. அப்போ வந்து இந்த பெண்ணுக்கு வந்துட்டு மூன்று மார்பகங்கள் இருந்திருக்கு அந்த குழந்தைக்கு. அதை பார்த்துட்டு அதிர்ந்து போயிருக்காங்க அரசியும் அரசனும். அந்த டைமில் வந்து அந்த அசரீரி என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொன்னால், இந்த குழந்தை மணக்கக்கூடிய மணவாளனுடைய முகத்தை பார்த்த உடனே இந்த மூன்றாவது மார்பகம் தன்னாலேயே மறைந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரீரி முடிஞ்சு போச்சு. அரசனுக்கும் அரசிக்கும் வந்து அவ்வளோ சந்தோஷம், மக்களுக்கும் சரி அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. பார்வதி தேவியே தங்களுக்கு வந்துட்டு மீனாட்சி அம்மன்ற பேரில் ஒரு குழந்தையா கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அரசன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைய ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கும் கற்றுக் கொடுத்து பெரிய வீராங்கனையாக வந்து வளர்ந்துட்டு வளர்த்துட்டு வந்துட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து இளவரசியாக வந்து வளர்ந்து வந்துட்டாங்க மீனாட்சி அம்மன். அப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்க நேரத்தில் பூலோகத்தில் இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாமே வந்து வெற்றி கொண்டு தன்னோட சேனைகளை கூட்டிகிட்டு போயிட்டு அடுத்து வந்து கைலாயத்தில் சிவபெருமானை சந்திக்கிறதுக்காக போயிட்டாங்க. அப்போ வந்து சிவபெருமான் அவ்வளோ ஆவலாக அவங்க வந்து மீனாட்சி அம்மன் பூலோகத்தில் இருக்கக்கூடிய மன்னர்களை வெற்றி கொள்றதை எல்லாமே கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க பின்தொடர்ந்து. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு தான் மணக்க போகும் துணைவி தன்னை தேடி வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பார்வதி தேவி தன்னை தேடி வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆவலோடு வந்து சிவபெருமான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனாட்சி அம்மன் கிளம்பி கைலாயத்துக்கு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு இருக்கக்கூடிய அஷ்டதிக் பாலகர்கள், அனைத்து லோகங்களில் உள்ள மன்னர்கள் எல்லாருமே வெற்றி கொண்டு கைலைநாதன் முன்னாடி போய் மீனாட்சி அம்மன் நிற்கிறாங்க. கைலைநாதனை பார்த்த உடனேயே அப்படியே வந்துட்டு வெக்கத்தில் வந்து தலை குனிஞ்சு போகிறாங்க. அவ்வளோ ஒரு வெக்கம் வந்துடுது. இவர் தான் வந்துட்டு நம் மணக்கூடிய மணவாளன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மனுக்கு தெரிஞ்சு போகுது. அப்போ வந்து சிவபெருமான், தேவியே நானும் உங்களை வந்துட்டு பின்தொடர்ந்து வந்தேன், பூமியில் வந்துட்டு நீங்கள் போர்க்களத்தில் இருந்தீங்க, நீங்கள் வ இங்கே வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மன்னர்களையும் வென்ற பிறகு இங்கேயும் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் பாருங்கள், வெக்கத்தில் முகம் சிவந்து த தரையில் கட்டை விரலால் கோலம் போட்டிருக்காங்க மீனாட்சி அம்மன். அந்த நேரத்தில் அவங்களோட மணாளனை பார்த்த பூரிப்பில் அவங்களோட மூன்றாவது மார்பகம் வந்துட்டு தன்னாலே வந்து மறைஞ்சு போச்சுங்க. மீனாட்சி அம்மனை பார்த்தோன்னு சிவபெருமான் சொக்கி போய் நின்னதுனால அதனால தான் பாருங்கள் சொக்கநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது சிவபெருமானுக்கு. மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா சிம்மக்கல் பக்கத்தில் இருக்குங்க. சிம்மக்கல் பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் இந்த சொக்கநாதர் கோவில் இருக்குது. இந்த சொக்கநாதர் கோயில் வந்துட்டு மீனாட்சியை பார்த்து கைலைநாதன் வந்து சொக்கி போய் நின்னதுனால தான் அந்த சொக்கநாதர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சுங்க. அந்த கோவிலில் வந்து சொக்கநாதரும் மீனாட்சி அம்மனுமா வந்துட்டு அருள் பாலிக்கிறாங்க. இந்த மீனாட்சி அம்மன் கோயில் வந்துட்டு முதல்ல அங்கே தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அங்கேற்கண்ணியே உன்னை வந்துட்டு சோமபாரத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமை அன்னைக்கு உன்னோட கரம் பிடிப்பேன் பூலோகத்தில் வந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பேர் கண்களும் வந்து நேருக்கு நேராக சந்திச்சிருக்கு. இரண்டு பேரும் வந்துட்டு அந்த நேரத்தில் வந்து சொக்கி போய் காதல் வலையில் வந்து விழுந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரத்தில் திங்கட்கிழமை அன்று மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் வந்து திருமணம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு பூலோகமும் மேலோகமும் சொர்க்கலோகமும் அனைத்து லோகங்களும் வந்துட்டு அவ்வளோ ஒரு திருவிழா கோலம் சூழ வந்து திருமணம் நடந்திருக்கு. அப்போ வந்துட்டு விருந்து வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு விருந்து பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. அந்த விருந்தில் வந்து நிறைய உணவுப் பொருட்கள் வந்து மிஞ்சி போச்சு. அந்த உணவுப் பொருட்கள் மிஞ்சி போனதை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மன் வந்துட்டு கைலைநாதன் கிட்ட கேட்கவும், அப்போ சிவபெருமான் என்ன செஞ்சுருக்காங்க, அவரோட சேனையில் இருக்கக்கூடிய குண்டோதரனை வந்துட்டு அந்த உணவுப் பொருட்களை சாப்பிடும்படி வந்துட்டு பணித்திருக்காங்க. அப்போ வந்து குண்டோதரன் வந்து சாப்பிட சாப்பிட வந்துட்டு அவருக்கு வந்துட்டு சாப்பாடே வந்து பத்தலையும், அந்த அளவுக்கு வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அவரோட பசியை தீர்க்கிறதுக்காக சிவபெருமான் பூமியில் வந்துட்டு மூன்று ஓட்டை போட்டிருக்காங்க. அதிலிருந்து வந்த உணவுப் பொருட்கள் அவரோட பசியை வந்து தீர்த்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணீர் தாகம் எடுத்திருக்கு குண்டோதரனுக்கு. அந்த நேரத்தில் இருக்க அந்த ஆறு குளம் இங்கே இருக்க தண்ணியெல்லாம் வந்து குடிச்சிருக்காரு குண்டோதரன். அப்போ அவரோட பசி அடங்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் என்ன செஞ்சிருக்காரு, அவரோட தலையில் கங்கை இருக்கு இல்லையா, அந்த கங்கையை வந்து கை வச்சு அந்த குண்டோதரனுக்கு வந்து அந்த தண்ணீரை வந்து கொடுக்கவும் தான் தாகம் அடங்குச்சான். அதனால தான் வைகை ஆறு வந்துட்டு அந்த சிவபெருமானோட தலையில் இருக்கக்கூடிய அந்த கொண்டையில் இருக்கக்கூடிய கங்கையிலேருந்து பிறப்பிட்டு வந்ததாக சொல்லுவாங்க. அந்த கை வைத்த வைத்ததுனால தான் வந்து வைகை அப்படின்னு சொல்லிட்டு வைகை அன்னைக்கு வைகை ஆறுக்கு ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் இந்த சித்திரை மாதத்தில் இந்த திருக்கல்யாணம் வந்து இன்னுமே நடந்துக்கிட்டு தான் இங்கே இருக்குது. அப்போ பாருங்கள், Madurai யே வந்து திருவிழா கோலம் போன்றிருக்கும். அந்த டைமில் வந்து கொடியேற்றத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய திருவிழா அந்த அழகர் வந்துட்டு திரும்பி அழகர் கோயிலுக்கு போகிறது வரைக்கும் தொடருங்க. அவ்வளோ பெரிய திருவிழாவாக நடக்கும். அன்னைக்கு வந்து திருக்கல்யாணத்தன்னைக்கு Madurai யை சுற்றி உள்ள பெண்கள் பாருங்கள், சுற்றி உள்ள கிராமங்கள், Madurai யில் இருக்க பெண்கள் எல்லாமே அன்னைக்கு தாலி கயிறு மாற்றிக்குவாங்க. மற்ற சுமங்கலிகளுக்கு தாலி கயிறு ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுப்பாங்க. சைவமும் வைணவமும் சேர்ந்த ஒரு திருவிழாவாக இது வந்து பார்க்கப்படுதுங்க. ஏன்னா அழகர் வந்துட்டு விஷ்ணு விஷ்ணுவோட அம்சம், அவர் வந்துட்டு வைணவம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவபெருமான் சைவம் இல்லையா? இந்த இரண்டுமே சேர்ந்த ஒரு திருவிழாவாக வந்துட்டு பார்க்கப்படுதுங்க இந்த சித்திரை திருவிழா. இது மாதிரி ஒரு தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், பூஜா வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நிறைய பூஜா வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குங்க. வேணால் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.